Walking slow-mo, மனசுல சோகம். Hey, my golden sparrow.
ஏய் ஏய் பாமா பாமா கம்மன் சிங்கு, குயின தேடி வந்தான் கிங்கு. டைலா டைலா பிபி டும்மு, மாலை மாத்தி போடு ரிங்கு. கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ. மாஸ்க் ஆஃப் சாரோ, நம்ம பையன் தான் ஹீரோ. சிங்கிங் டூயட்டு வேற யாரோ. கோலு என்னன்னு கேளு, இனி இவன் தான் ஆளு. நெத்திலி நெத்திலி மீனு, ஒரு கித்துல சுத்தின நீனு. நிக்குது நிக்குது லைனு, நீ மினுக்கிற மூணு. கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ. மாஸ்க் ஆஃப் சாரோ, நம்ம பையன் தான் ஹீரோ. சிங்கிங் டூயட்டு வேற யாரோ. ஏய் ஆ ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய்
அடி அம்மணி அம்மணி கியூட் கண்மணி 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 சம்பவம் பண்ணுற ஹார்ட் குள்ளனி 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 அம்மணி அம்மணி கியூட் கண்மணி சம்பவம் பண்ணுற ஹார்ட் குள்ளனி நடக்குது சிக்கி தவிக்குது உள்ளுக்குள்ள ஒரு தாட்டு. நீ சிரிச்சுக்கோ என்ன பார்த்து. நீ எக்ஸாம்ல ஃபெயில் ஆனாலும் வெக்ஸாக மாட்டேன். உன் எக்ஸாம் இப்போ ஆனதால எக்ஸ்ட்ராவா போட்டா. நீ எக்ஸாம்ல ஃபெயில் ஆனாலும் வெக்ஸாக மாட்டேன். உன் எக்ஸாம் இப்போ ஆனதால எக்ஸ்ட்ராவா போட்டா. வாழ்க வாழ்க மகராசி, முடிஞ்சு போச்சு இவராசி. நினைச்சு நினைச்சு பெயினாச்சு.
ஸ்ரீ டா ஹா டா, துணைக்கு நான் இருக்கவா, தினம் தினம் துடிக்கவா. கொய் டா ஏய் டா இருக்கின்னா பிடிக்கவா, இலக்கணம் படிக்கவா.
ஸ்டாரி நைட்டில் நான் உன் ஸ்டோரி டைட்டில் நான் மானம் பார்க்காத மேனாகுற. ஏய், நானே போயிட்டு எங்கே என் டூயட்டு, ரொம்ப நாளாக நான் தேடுறேன். ஏடி என்ன எங்கடி அடிச்ச, ஏடி எட்டி கிடக்குற, ஏடி என்ன எங்கடி தொலைச்ச, ஏடி நானும் முழிக்கிறேன்.
சொல்லிடு சொல்லிடு ஓகே, நான் பக்கத்துல பாக்கே, கண்ணுல கண்ணுல லாக்கே, இது கல்யாண சோகே.
மின்னலு மின்னலு ஃபிளாஷ், உன்னை கண்டது நச்சன கேஷ், உள்ளது உள்ளது போச்சு, கதை திண்டாட்டமாச்சு. கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃபே ரொம்ப சாரோ. மாஸ்க் ஆஃப் சாரோ, நம்ம பையன் தான் ஹீரோ. சிங்கிங் டூயட் வேற யாரோ.
வாமா வாமா கம்மன் சிங்கு, குயின தேடி வந்தான் கிங்கு. டைலா டைலா பிபி ரிங்கு.
கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃபே ரொம்ப சாரோ. மாஸ்க் ஆஃப் சாரோ, நம்ம பையன் தான் ஹீரோ. சிங்கிங் டூயட் வேற யாரோ.
பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அதிரடி கலப்பட்டுமா, ஷாம்பெயினை திறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா? இடி இடிச்சா என் வாய்ஸ் தான், வெடி வெடிச்சா என் வாய்ஸ் தான், குடி மக்கத்தான் நம் கூட்டணி, பாட்டி விட்டுதான் போமாட்டணி. சத்தம் பத்தாது விசில் போடு, குத்தம் பார்க்காம விசில் போடு, ரத்தம் பத்தட்டும் விசில் போடு, ஏ நம்பி ஏ நண்பா ஏ விசில் போடு, GOAT whistle போடு, ஆட்டோமேட்டிக்கா விசில் போடு, டிராகன் வேட்டைக்கு விசில் போடு, ஏ நம்பி ஏ நண்பா விசில் அடி என்னோடு.
ஹாய் வணக்கம். ஹலோ வணக்கம். வணக்கம். ஓகே, மாப்பிள்ளை என்ன சவுண்ட காணி? மாப்பிள்ளை ஹலோ, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க. களைச்சு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியான வெயில். இந்த நாள்ல வந்து உங்களோட திருமண பந்தத்தில் இணைஞ்சிருக்கீங்க. புதுக்குடியிருப்பு நைல் சர்ப்ரைஸ் மூலமாக உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் உங்களுக்கு வந்திருக்கிறோம். ஒரு வித்தியாசமான ஒரு சர்ப்ரைஸ். ஓகே தானே? என்ன கட்டாயம் நீங்கள் வந்து ஒரு 3 சாய்ஸ், உங்களுக்கு 3 பேரை தான் நீங்கள் சொல்ல வாய்ப்பு. தவறான விடை சொன்னால் என்ன பனிஷ்மெண்ட் தரலாம்? நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் தரலாம்? மாப்பிள்ளை என்ன சொல்றீங்க? விளங்கல? பனிஷ்மெண்ட் வேண்டாம். சரி, உங்களோட பொண்ணு என்ன சொல்றீங்க? பொண்ணு என்ன சொல்றீங்க? உங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் தரலாம்? கட்டாயம் எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னா என்ன பனிஷ்மெண்ட் தரலாம்னு நீங்களே சொன்னீங்கன்னா நல்லா. என்ன யோசிக்கிறீங்க? பயப்பட தேவையில்லை. ஒரு மாப்பிள்ளை ஒரு பொண்ணை தூக்கி ஒரு சுரண்டி அந்த மாதிரி செய்வீங்களா? என்ன வேர்க்குது போல இருக்குது. சரி, ஓகே, வேணாம், பார்க்கலாம் என்ன சொல்லி 3 பேரை சொல்றதுக்கு வாய்ப்பு.
மதிசா ரஜீவ், அப்படிதானே? என்ன ரஜீவ் மதிசா. சரி, இருவரும் வந்து இன்னைக்கு வந்து இந்த நாள்ல வந்து திருமண பந்தத்துல இணைஞ்சிருக்கிறீங்க. லவ் மேரேஜா இல்ல அரேஞ்ச் மேரேஜா?
Love and arrange.
Love and arrange. எவ்வளவு காலம்?
9 years.
9 years. Super. சரி, இவ்வளவு 9 இயர்ஸ் கொஞ்சம் கஷ்டமான விஷயம் நினைக்கிறேன். 2 இயர்ஸ்க்கு மேலே இருக்கலாது. ஓகே தானே? 9 இயர்ஸ்ன்றது ஒரு பெரிய ஒரு விஷயம். சரி, ஓகே. இந்த நாளில் வந்து உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒருத்தங்கள் சர்ப்ரைஸ் செய்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு விஷ் ஹாப்பி மேரேஜ் லைஃப்னு சொல்லி ஒரு அழகான ஒரு சாக்லேட்டை தந்திருக்காங்க. வேண்டிக் கொள்ளுங்க. ஓகே, சரி. இந்த நாள்ல ஒரு ஒரு அந்த திருமண பந்தத்துல வந்து இணைங்கிற அந்த கால நேரத்துல வந்து ஒரு சாக்லேட்டை தான் கொடுப்பாங்க, ஒரு இனிப்பான பண்டங்கள். எப்பவுமே நீங்கள் வந்து ஒரு இனிப்பாக சந்தோஷமாக சிரிச்சுட்டு இருக்கணும்னு சொல்லி அந்த இனிப்பான பண்டத்தை கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் யாரை கெஸ் பண்றீங்க? இந்த மாதிரி உங்களுக்கு செய்யக்கூடியவங்க யாராக இருக்குது? சரி, பொண்ணு சைட்ல இருந்து வந்திருக்குமா இல்ல மாப்பிள்ளை சைட்ல இருந்து வந்திருக்குமா? ரஜீப் சொல்லுங்க, உங்களோட சைட்ல இருந்து வந்திருக்குன்னு சொல்லி சொன்னா யாராக இருக்கு? பொண்ணு சைடு. சரி, பொண்ணு சைடுன்னு சொன்னா யாராக இருக்கு? உங்களோட ரிலேட்டிவா இருக்கலாம், அல்லது உங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். உங்களோட ரிலேட்டிவா இருக்கலாம், இல்ல உங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். ரெண்டு பேர்ல ஒருத்தங்க. என்ன பொண்ணு விளங்கல? ரிலேட்டிவ். சரி, ரிலேட்டிவ் நீங்க யாரை கெஸ் பண்றீங்க? சுபா அண்ணி. எங்க இருக்காங்க? பிரான்ஸ். ஓகே, வந்திருக்காங்களா? இல்லை. ஓகே, அவங்கள சொல்றீங்க. சரி, அவங்களை இல்லாட்டி வேறு யாரை கெஸ் பண்றீங்க? அவங்க இல்லாட்டி வேறு யாரை கெஸ் பண்றீங்க? சொல்லுங்க. சில வேளைகளில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம். சரி, இன்னொரு கிஃப்ட் ஒன்று காதல் பண்ணுங்க. பனிஷ்மெண்ட் செய்யறது ரெடின்னு நினைக்கிறேன். ஒரு பாட்டு படிப்பீங்களா? பாட்டு படிப்பீங்களா? அல்ல டான்ஸ் வந்து மிக்கியோட சேர்ந்து ஒரு குரூப் டான்ஸ். ஓகேயா? சரி, நீங்க டான்ஸ் ஆடுவீங்கன்னு தெரியும் எனக்கு. பனிஷ்மெண்ட் அதுதான். சரி, ஓகே. மாப்பிள்ளை என்ன மாதிரி நீங்களும் ஆடுவீங்களா? என்ன சொல்றீங்க? பயப்பட மாப்பிள்ளை கையை பிடிங்க, அவருக்கு வேர்க்குது போல இருக்குது. சரி, ஓகே, அதை ஓபன் பண்ணுங்க.
என்ன மாதிரி கேஷ் தந்துருக்காங்க அப்படியா? எங்களுக்கு தெரியல, இங்க நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்காங்க. விருதமா என்ன கை நடுங்குது போல இருக்கு அப்படியா? மாப்பிள்ளை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அவ இப்படிதான். பாவம் இல்ல உங்களோட மணவாட்டி. கேஷ் ஓகே, எவ்வளவு இருக்கு ரஜீவ் சொல்லுங்க, எவ்வளவு இருக்கு? 50,000. ஓகே, நீங்க கரெக்ட். சரி, அப்ப கேஷை வந்து கரெக்டா சொல்லியிருக்கிறீங்க. ரைட். ரெண்டாவது யாரை கெஸ் பண்றீங்க? அவங்க இல்லாட்டி சுபானி இல்லாட்டி தம்பி என்ன பேர்?
தம்பி. மிதுக்குட்டி.
மிதுக்குட்டி. நிக்கிறாங்களா? நிக்கிறாங்களா? சரி, மிதுக்குட்டி, மிதுக்குட்டியை சொல்லியிருக்காங்க. ஓகே ரைட், இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, அதை கொடுங்க. ரைட், இன்னும் ஒரே ஒருத்தங்க தான். ஓகேயா மதிசா, இன்னும் ஒரே ஒருத்தங்க தான் சொல்வதற்கு வாய்ப்பு. சரி, உங்களோட சைட்லேயே தான் வந்திருக்குது. சரிதானே? உங்களோட சைட்லேயே வந்திருக்கு. சரி, மிகியாவை கொடுங்க. ஆனா ஓபன் பண்ணாதீங்க, லாஸ்டா ஓபன் பண்ணுவோம். ஓகே சரி, நீங்க சொன்ன ரெண்டு பேருமே இல்லை, உங்களோட மிதுக்குட்டி இல்லை, உங்களோட அண்ணி சுபா இல்லை, வேறு யார்?
அண்ணா.
அண்ணா என்ன பேர்?
மனோஜ்.
மனோஜ் இங்க இருக்காங்க அப்படிதானே? சரி, பார்க்கலாம். ஒரு கவிதை ஒன்று தந்திருக்காங்க, அதை பார்த்துட்டு ஃபைனலா யாருன்னு சொல்லலாம். ஓகே, என் செல்ல தங்கச்சிக்கும் அன்பு மச்சானுக்கும் உங்கள் மனவாழ்வு என்ற மகிழ்ச்சியும் நேசமும் நிரம்பி அழகான நினைவுகளால் நிறைந்ததாய் தொடரட்டும். தேனுக்கும் வண்டுக்கும் தேன் நிறைந்த பூவுக்கும் வண்ணத்து பூச்சிக்கும் வண்ணம் தந்த சோலைக்கும் கோளுக்கும் யாழுக்கும் ஓசை தந்த இசைவாணிக்கும் சூரிய உதயத்தின் நீட்சியை உறிஞ்சுகின்ற நிலவுக்கும் வெள்ளியை உருக்கியது போல் வழிந்தோடும் அருவிக்கும் ஓடுகின்ற முகிலுக்கும் கூவுகின்ற குயிலுக்கும் வானுக்கும் மண்ணுக்கும் ஒளியூட்டும் சக்திக்கும் ஊனுக்கும் உயிருக்கும் உயிர் சுரக்கும் விண்ணுக்கும் இருமனம் சேரும் காதல் இருமணம் சேரும் காதல் ஓவிய திருமண பந்தத்தில் நெருக்கத்திலும் செல்லமாய் சீண்டி சிணுங்கும் உறவிலும் விழியிலும் விழிமூட கனவிலும் துயிலும் மடியிலும் எண்ணிடும் மனதிலும் இதயத்தின் துடிப்பிலும் கண்ணிலும் கருத்திலும் மண்வாச பொழுதிலும் மனைவாசல் முழுவதிலும் மோகம் என்னும் யோகத்தில் தொடங்கி காதல் என்னும் தியானத்தில் நிறைந்து நெருக்கத்தின் நீட்சியாய் பிரபஞ்சத்தின் சாட்சியாய் நீடூழி நிறை மனதாய் உடல் உடல் நலம் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் பெற்றே வாழுங்கள், வாழுங்கள் வளமுடன் என்று வாழ்த்தி நிற்கின்றோம் என்று சொல்லி உங்க அழகான ஒரு கவிதையை உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. யார்? அண்ணா. சுவர் அண்ணா தானா? நான் சொல்றேன் அண்ணா இல்ல. அன்புடன் உங்களோட பிரான்ஸ்ல இருக்கிற உங்களோட அத்தா டெனிசன், அக்கா உஷா, மகள் சகானா, சமீரா தந்திருக்கிறாங்க. அவங்களை நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வந்திருக்காங்க போல இருக்கு. அப்படியா வந்திருக்காங்க? சரி, நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்றீங்க? கரெக்டாக ஓபன் பண்ணுங்க. சொல்லி போட்டு ஓபன் பண்ணுங்க. சொல்லி போட்டு ஓபன் பண்ணுங்க. என்ன சொல்றீங்க உங்களுக்கு?
அவங்கள யோசிச்சனால நான் சொல்லல.
சொல்லல. சரி, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸை கொடுத்துருக்காங்க. மீண்டும் நீங்கள் என்ன சொல்றீங்களா உங்களுக்கு?
Thank you so much.
Thank you so much. அப்படியா வந்திருக்காங்களா? இங்க கூப்பிடுங்க. சரி, நீங்க அதை ஓப்பன் பண்ணுங்க. அவங்க வேற. இந்த போட்டோ என்னட்டிக்கு இருக்குது? இதை விட நிறைய போட்டோ இருக்குது. ஓகே, இதே மாதிரி காலையிலையும் வந்திருக்க நினைக்கிறேன். இந்த டிசைன்ல நான் தான் அதை செய்வது. சரி, ஓகே, அப்படின்னு இல்லைங்க. சரி, இந்த மாதிரி திருமண பந்தத்தில் இணைஞ்சிருக்கிறீங்க ராஜீவ், மதிசா. இறைவனுடைய நல்லாசிகள் எப்பவுமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கணும். இப்படியே சிரிச்சிட்டு இருக்கணும். ஒரு இறைவனுடைய நல்லாசிகள் பெற்று எப்பவுமே நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி புதுக்குடியிருப்பு நைன் சர்ப்ரைஸ் மூலமாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து மிக்க மகிழ்ச்சி. ஓகே, சந்தோஷமா?
ரொம்ப
ரொம்ப சந்தோஷம். Thank you so much. Good luck. Okay, thank you.
கொண்டாடத்தான் நீ பிறந்த காரணத்தை ஏன் மறந்த? மத்த கண்ணில் சந்தோஷத்தை பார்க்கத்தானே கண் திறந்த. எதிரி.